குன்னூர் நகராட்சிக்குட்பட்ட 20வது வார்டில் தரமற்ற நடைபாதை அமைத்ததாக கிராம மக்கள் புகார் தெரிவித்த நிலையில் அந்த பணிகள் சீரமைத்ததற்கு நகராட்சி மற்றும் வார்டு உறுப்பினருக்கு நன்றி தெரிவித்தனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகராட்சிக்குட்பட்ட 20வது வார்டு மாடல் ஹவுஸ் பகுதி உள்ளது. இந்த பகுதியில் சுமார் 500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்றனர். கடந்த 10 ஆண்டுகளாக நகராட்சி சார்பில் எந்த ஒரு வளர்ச்சி பணிகளும் நடைபெறாமல் இருந்த நிலையில் அண்மையில் அப்பகுதி மக்கள் நடந்து செல்லக்கூடிய நடைபாதையை சீரமைத்து தர வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். இந்த நிலையில் நகராட்சி சார்பில் சிறப்பு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அந்த பகுதியில் சாலை அமைக்க ஒப்பந்தம் விடப்பட்டு அதற்கான பணிகள் நடந்து வந்தது. ஆனால் பணிகள் முடிவடைந்து ஒரு வார காலம் ஆன நிலையில் அந்த நடைபாதையை ஒப்பந்ததாரர் தரமாக செய்யவில்லை என்றும் அதிக அளவில் சிமெண்டிற்கு பதிலாக எம்சன் பயன்படுத்தி நடைபாதையை போட்டதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்த வார்டு உறுப்பினர் வசந்தி ஆய்வு செய்யும் போது தரம் இல்லாதது உறுதி செய்யப்பட்டது. இந்த நடைபாதையை மீண்டும் சீரமைத்து செய்து தர வேண்டும் என்று உத்தரவிருந்தது. இதன் பேரில் மேலும் பணிகள் நிறைவடைந்த நிலையில் அப்பகுதி மக்கள் நகராட்சி மற்றும் வார்டு உறுப்பினருக்கு நன்றி தெரிவித்தனர்.